அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறந்த நாள் இன்னைக்கு. சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் இந்த படத்தின் தொடக்க விழா ஒரு நிறைவாக நல்ல ஒரு இறைவன் ஆசையோடு ஒரு மங்களகரமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இந்த படத்தின் தயாரிப்பாளர் வினோத் வி சர்மா அவர்கள், அதாவது பிவிஎஸ் கம்பெனி. ஆமாம், வீணாலே விக்டரி தான். இல்லை ரெண்டு வி இருக்குது, டபுள் விக்டரி தான் அதுக்கு. தயாரிப்பாளர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார் நம்மகிட்ட, சார் இந்த ப்ராஜெக்ட்டு இயக்குனரோட அந்த கான்ஃபிடன்ட் நம்பி தான் சார் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் படத்தோட கதை, அப்போ அந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் வந்து ப்ரொடியூசர் வந்து பெரிய ஹீரோக்குள்ளேயோ பெரிய பெரிய டெக்னீஷியனோ நம்பி இந்த படத்தை ஆரம்பிக்கலை, ஒரு நல்ல கதையை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ உள்ள சூழ்நிலையில் நல்ல கண்டென்ட் இருந்தாலே மக்கள் வரவேற்பு கொடுத்துறாங்க, அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிறாங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் ஹீரோங்கிறது ஒரு நாலஞ்சு ஹீரோ தான் இந்த ஓப்பனிங் அப்படிங்கிறது. மற்ற எல்லாமே என்ன தான் நீங்கள் பெரிய ஹீரோக்கு சம்பளம் கொடுத்தாலும் சரி, பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் சரி, மக்களுக்கு அந்த படம் பிடித்திருந்தால்தான் இன்றைக்கி படம் வெற்றி அடையுது. இன்றைக்கி ரெண்டு தான். முன்னில் அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னாலே ஒரு கலெக்ஷன் ஆயிரும். படம் ஒரு ஒரு பார்க்கலாம் அப்படின்னாலே அந்த படம் அது வெற்றி படம், ஒரு பரவாயில்லனாலும் வெற்றி படம் தான், ஒரு கலெக்ஷன் ஆயிரும். இப்போது சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்குது. ஒன்று கலெக்ஷன் இல்லைன்னா வரமாட்டேங்குது. அப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஏதோ படம் எடுத்தோம், ஒரு பரவாயில்லாமல் எடுத்துட்டோம், போட்ட காசு வந்துடும் நினச்சி இப்போ எடுக்கிற சூழ்நிலை இப்போ இல்லை இப்போது. அதனால் அவன் பிடிச்சி ரொம்ப தெளிவாக இருக்கார், கதையை நம்பி தான் படம் எடுத்திருக்காரு, இந்த கண்டென்ட்டை நம்பி தான் படம் எடுத்திருக்காரு. இதை கரெக்டாக இப்போ வந்து ப்ரொடியூசர் வந்து முதல்ல நம்புறது அப்படின்னா கதையும் இயக்குனரையும் நம்புவாங்க. அதுதான் ஆரோக்கியமான ஒரு ப்ராஜெக்ட். எந்த ப்ராஜெக்ட்டு முழுக்க முழுக்க கதையை நம்பி எடுக்கப்படுதோ, இந்த கதை மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த நம்பிக்கையில் ஆரம்பிக்கப்படுதோ, அதுதான் ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். அந்த வகையில் இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். ப்ரொடியூசரு டேரக்டர் நம்பிட்டார். டேரக்டர் முதல் வேலை அப்படின்னா நம்ம வெற்றி அடைகிறோம், நம்ம பெரிய சம்பாதிக்கிறோம், நம்ம பெரிய புகழ் உச்சிக்கு போகிறோம், அடுத்த விஷயம். ஒரு நல்ல இயக்குனருடைய முதல் அடையாளம் நம்மளை நம்பின ப்ரொடியூசர், அவர் நம்பிக்கை காப்பாற்றணும். இதுதான் அந்த நம்பிக்கை காப்பாற்றினால மிகப்பெரிய இயக்குனர் ஆயிடுவான். நம்ம படம் சில இடங்கள்லாம் பார்த்தா படம் ஆரம்பிச்சிடாங்க டேரக்டர், அதுக்கப்புறம் வேறு மாதிரி எல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது. நம்ம இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து கடின உழைப்பாளி, சினிமா மீது ரொம்ப ரொம்ப ஒரு பாசம், அன்பு, காதல் எல்லாம் சினிமாவில் வச்சுருக்காரு. கண்டிப்பாக இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து முதல்ல பிடிச்ச நம்பிக்கையை காப்பாற்றுவார். நம்ம நம்பி யாரும் ப்ராஜெக்டை ஒப்படைச்சாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு படம் நல்லா இருந்ததுனாலே போதும். அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய திருப்ப திருப்பாச்சி படம் எடுத்துகிட்டு எனக்கு விஜய் சார் ஒரு த்ரீ மூ ஒரு மூணு மணி நேரம் கதை சொன்னேன். அப்போ மூணு மணி நேரம் கதை கேட்டு ஓகேன்ட்டார். அவர் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா நான் அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் பெரிய மாஸ் ஹீரோ. நம்மளை நம்பி நம்ம ஒரு ஒரு மூணு மணி நேரம் சொன்ன கதையை நம்பி நம்மளுக்கு காலேஜ் கொடுத்தாங்கும்போது அது என்ன சொல்கிறது இல்லை, பயம், அக்கறை, விஜய் சாரோட நம்பிக்கையை காப்பாற்றணும், அது ஒன்று. அதுக்கப்புறம் சௌத்ரி சார், அங்கேயும் அப்படி தானே, அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். அவரும் ஒரு கதையை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட்டார். நான் படம் முடி முடிச்சுட்டு ஃபஸ்ட் காப்பி, நான் மக்கள் என்ன சொல்கிறாங்க, மக்களுக்கு ரிசல்ட் எப்படி, அந்த தாட்டுக்கு போகல. எனக்கு விஜய் சார் வந்து படம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, அவர் தான் நம்பி காலேஜ் கொடுத்துருக்காரு. விஜய் சார் ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு எடுத்திருக்கீங்க சொன்னார். அப்போ தான் எனக்கு திருப்தி ஃபஸ்ட்டு. அதே மாதிரி சௌத்ரி சார் அவர் ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு நல்லா ஓடுமியா அப்படின்னாரு. இந்த வார்த்தை தான் எனக்கு முதல் வெற்றி. அதுக்கப்புறம் மக்கள் கொடுத்தாலும் அடுத்த வெற்றி. யாரும் நம்பி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அது வாய்ப்பு இல்லை, அது அது வாழ்க்கை. அது வாழ்க்கைன்னு உணர்ந்தா தான் இதுதான் நம்ம லைஃப். இதை உணர்ந்தா தான் நம்ம வெற்றியை வந்து உருவாக்க முடியும். இது வாய்ப்பாக நினச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது ஒரு ஏதோ ஒரு வேலையில் வந்து நம்மளுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி தான். இது வேலை கிடைக்கிற விஷயம் இல்லை. இது ஒரு உதவி இயக்குனருக்கு முதல் படங்கிறது சவால், வாழ்க்கை அது. அப்போ ஒரு வாழ்க்கை வந்து ஒரு பிடிச்சி கொடுக்கும்போது அதை நம்ம காப்பாற்றணும். எனக்கு ராமச்சந்திரன்ல ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம வினோத் சாருடைய நம்பிக்கை அவர் காப்பாற்றுவார். இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு வெற்றி ஆரம்பமாக தான் இது அமையும்.
எல்லோருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். மிகவும் மதிப்பிற்குரிய இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நன்றி. நம் புதிய படத்தின் அதிகாரப்பூர்வ தொடக்க விழாவில் உங்களை வரவேற்கும் இந்த தருணம் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. திரைப்படம் என்பது வெறும் ஒரு கதையல்ல, அது உணர்ச்சிகளின் சங்கமம், கனவுகளின் வெளிப்பாடு மற்றும் பலரின் உழைப்பின் சாட்சி. ஒரு சிறந்த படைப்பு என்பது பலரின் அர்ப்பணிப்பில் உருவான குழுவின் அடையாளம். எங்கள் குழுவின் ஒவ்வொருத்தரையும் அதில் உள்ளது என்று நம்புகிறேன். திறமை, ஆற்றல் மற்றும் அர்ப்பணிப்பு இந்த படத்துக்கு மெ மெழுகூட்டும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. இந்த படத்திற்கு ப படத்திற்காக உழைத்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், நடிகர்களுக்கும், இயக்குநர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் ஒவ்வொரு குழு உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். உங்கள் அனைவரின் ஆதரவுக்கு இந்த பயணத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பேன் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து ராமச்சந்திரன் சார் வந்து ஒரு நியர்லி வந்து ஒரு ஒன் இயர் பிஃபோர் தான் வந்து தெரியும். ஸோ சார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதி கணேஷ் சாருக்கு வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு கிளாஷ் ஒர்க்குக்காண்டி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சரி, அப்போ தான் வந்து நம்ம ராமச்சந்திரன் சார் வந்து மீட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ஒன் இயர் ட்ராவல் சாரோட ப்ராஜெக்ட்காக கிட்டத்தட்ட வந்து பல தடைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், எல்லாத்துலேயுமே வந்து டென்ஷன் ஆகாமல் வந்து எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்க ஒரு டைரக்டர்னால் நான் வந்து ராமச்சந்திரன் சார் சொல்லுவேன். ஏன்னா ரீசெண்டாக நிறையா இன்னைக்கு காலையில் வரைக்குமே அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ பேக் அண்ட் அது வந்து ஒர்க்கு வைஸ்லேயும் சரி, இல்லை இந்த பூஜையை வந்து சூப்பராக நடத்தி கொடுக்குறதுலேயும் சரி, ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸு. அண்ட் மோரோவர் வந்து இதுக்கு முன்னாடியும் நிறையா இதுக்காக வந்து நாங்கள் பார்த்த வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல ஏமாற்றங்கள் எல்லாமே தாண்டி ராமச்சந்திரன் சாருக்கு வந்து இந்த ஒரு எங்கள் டீமுக்கே டோட்டலாக அந்த வாய்ப்பு கொடுத்த வினோத் சாருக்கு வந்து ஒரு பெரிய thanks. So இந்த படம் வந்து ஒரு செம்மையான ஒரு த்ரில்லர் ஜானர் தான். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே அது வந்து பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஹைப்பர் லிங்க்டான ஒரு சப்ஜெக்ட். கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு மூவியாக வந்து நாங்கள் வந்து ஒரு டீம் டீமாக வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அப்படின்றத வந்து நான் இங்கே சொல்லிக்கிறேன். அண்ட் மோர் ஓவர் இன்னொருத்தருக்கு வந்து thanks சொல்லணுன்னா எனக்கு நான் வந்து ஏன்னா ராமச்சந்திரன் சாரை வந்து எனக்கு காமிச்சது வந்து மைக்கேல் மாஸ்டர்னு சொல்லி ஸ்டன் மாஸ்டர் நம்ம படத்துக்கு அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து எனக்கு வந்து ராமச்சந்திரன் சாரை வந்து ரெஃபர் பண்ணது. ஸோ எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த ராமச்சந்திரன் சாருக்கு, வினோத் சர்மா சாருக்கு, எல்லாருக்கும் வந்து ஒரு ரொம்ப பெரிய thanks. அப்புறம் எல்லாருக்கும் have a nice day, bye.